சார், இப்போ எலான் மஸ்க்குக்கும் ட்ரம்ப்புக்கும் நடுவில் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. இதில் Elon musk வந்துட்டு ட்ரம்ப்பை பார்த்துட்டு அவருக்கு நன்றி உணர்வே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசிட்டு இருக்காரு. இவங்களுடைய மோதல் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
கண்டிப்பாக இது சரியான ஒரு வழி இல்லை. டொனால்ட் ட்ரம்புக்கும் எலான் மஸ்க்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது. டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவரோட குழப்பமான நிலை. ஸோ அவர் அரசியலில் வந்து அவர் செய்யக்கூடிய ஒரு குழப்பமான நிலைமை தான் ஏற்படுது. இப்போது அவரோட குழப்பமான நிலையில் இவர் சில கண்ட்ரியில் சில ஏரியாவில், அதாவது இந்தியாவிலையோ இல்லை அதர் கண்ட்ரிலையோ மேனுஃபேக்சரிங் நிறைய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறார். சீப்பாக ப்ராடக்ட் பண்ணி அதை வெளிநாட்டுக்கு விற்று அது பெரிய அளவில் எடுத்துன்னு போகணுன்னு எலான் மஸ்கோட ஒரு ஐடியா. அவர் முழுக்க முழுக்க தொழில் இதோட தான் இருக்கார். அரசியலில் ஒரு பெரிய இதில் சின்ன சின்ன ஹெல்ப்புக்கோ உதவிக்கோ அரசியலில் வழியாக இருக்கார் தவிர அவரோட முழுக்க முழுக்க தன்னோட அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணுமோ அந்த நிலையில் தான் போகிறார். ஆனால் இவர் பண்ணக்கூடிய சில விஷயங்களால பெரிய பிரச்சனைகள் ஏற்படலாம். எக்கனாமிக் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். Elon musk அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கார். அதோட நிலைமையில் இப்போ அவர் சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. சில இடத்துல, அதாவது இந்தியாவிலையோ இல்லை வேறு கண்ட்ரிலையோ அவர் மேனுஃபேக்சரிங் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறார். பெரிய யூனிட்டில் ஆரம்பிக்க சொல்ல இந்தியாவோட இது அமெரிக்காவோட எக்கனாமிக் குறைஞ்சிரும். அதனால் பெரிய பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படும். பர்டிகுலராக இந்த 3 மாதம் அமெரிக்காவில் பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பிரச்சனைகள் இருக்கிறதா செய்யும். சில குழப்பங்கள் ஏற்பட்ட அப்புறமா ஒரு ஒற்றுமையாக இருக்கும். அப்படி அந்த குழப்பங்கள் மீறினா இவர் தனிப்பட்ட கட்சியோ எலான் மஸ்க் தனிப்பட்ட வழியிலையோ அமெரிக்காவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவரோட பேச்சோ அவர் வழியோ அமெரிக்காவில் எடுப்படும். ஸோ டொனால்ட் ட்ரம்ப்போட பேச்சுக்கள் நல்லா இருக்கும், அதிபராக அந்த வழியாக இருந்தாலும். பட் அவர் வந்து நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் பேசுறது வந்து அவர் பிஸ்னஸ் வழியாக இருக்கும். எல்லாத்த பற்றியும் பார்க்கணும், எல்லார கண்ட்ரியை பற்றியும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு வழிகள் சில விஷயங்களை குறைவாக இருக்குது. சில டேக்ஸ் ப்ராப்ளம் சில கண்ட்ரியில் ரொம்ப அதிகமான டேக்ஸுகள் எடுக்க சொல்ல இந்த பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். ஆனால் இவரோட மதிப்பு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க.